ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா, சாஸ்திரப்படி வீட்டு பெண்கள் இந்த ஐந்து தவறுகளை செய்யும் பொழுது அது வீட்டிற்கு ஆகாது என்றும் குடும்பத்திற்கு அது கஷ்டத்தை கொடுக்கும் என்பதுதான் நீதி. அந்த தவறுகள் என்னென்ன, அதை எப்படி பெண்கள் திருத்திக் கொள்வது அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவை பெண்கள் தொடர்ந்து பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தோணலாம், என்னது எப்போ பார்த்தாலும் பெண்கள் இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். சுதந்திரம் என்பது ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு கிடையாதா? எதற்காக பெண்களுக்கு மட்டும் இத்தனை கட்டுப்பாடுகள்? பெண்களை இன்னும் அடிமை கோலத்தில் நடத்திருக்கிறீர்களா என்று நிறைய பேருக்கு கோபம் வரலாம். அப்படியெல்லாம் ஒன்றுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ ஒரு போருக்கு தலைமை தாங்கி செல்கின்ற ஒரு தளபதியோ இல்லை அந்த படைத்தலைவனோ பார்த்தீங்கன்னா முறையாக ஆர்டர் பண்ணி அந்த போரில் அந்த படைகளை பயன்படுத்தும் பொழுது தான் அதில் வெற்றி கிடைக்கும். படைத்தலைவனே இல்லைன்னா ஒரு திட்டம் இல்லாமல் அந்த போரில் இறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் தோல்வி தான் ஏற்படும். அந்த படைத்தலைவன் அப்படிங்கிறது இந்த குடும்பத்தில் பெண்கள் தான். அவர்கள் திட்டமிட்டபடி கரெக்டாக இவ்வாறான செயல்களை பின்பற்றும் பொழுது தான் அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வெற்றி பெற்று மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் தான் நம்ம கூறுவது. அதற்காக பெண்கள் தான் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு நம்ம சொல்வது கிடையாது. அவரவர் குடும்பத்திற்கு அந்தந்த பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது அவர்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ்வார்கள் அப்படிங்கிறதான். ஒரு வீட்டினுடைய தூணாக நிற்பதும் பெண்கள் தான். அந்த பெண்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்களை சாஸ்திர சம்பிரதாயத்தில் ஒளித்து வைத்து நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். முறைப்படி அதை நம்ம பயன்படுத்தினாலே, அதை செயலாற்றினாலே அந்த பலன்கள் கிடைக்கும். ஏன் எதற்கென்று நம்ம கேள்வி கேட்கும் பொழுது தான் அதை செய்வதற்கு நமக்கு மனம் வராது. அதனால் அவர்கள் வழியில் நம்ம செய்து கொண்டே வரும் பொழுது தான் நமக்கு எந்த ஒரு துன்பங்களுமே ஏற்படாது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. யாரையும் யாரும் அடிமைப்படுத்த வேண்டிய நோக்கத்தோடு சாஸ்திர சம்பிரதாயங்களை சொல்லிக் கொடுக்கவில்லை. காலப்போக்கில் நாம் தான் எல்லாவற்றையுமே தவறாக புரிந்து கொள்கிறோம். இதற்காக ஒரு சிறிய எடுத்துக்காட்டு, பெண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கால் மேல் கால் போட்டு உட்காரக்கூடாது என்று சொல்வார்கள். அது என்ன மரியாதை கெட்டத்தனம் என்று கூட சிலர் கேட்பார்கள். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? பெண்கள் கால் மேல் கால் போட்டு அமரும் பொழுது கால் பகுதியிலும் அடிவயிற்று பகுதியிலும் இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. தொடர்ந்து இந்த பழக்கத்தை பெண்கள் செய்தால், அதாவது தினம் தினம் நீண்ட நேரம் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தால் கால் பகுதியில் வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிற ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதாக ஆய்வுகள்லையும் ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே இந்த முறையை பின்பற்றி வரலாம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் மேல் கால் போட்டு உட்கார்றவராக இருந்தால் உங்களுக்கு தெரிய வரும்.
இவ்வாறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருப்பது. அதனால் இதையுமே சரி செய்து கொள்வது நல்லது. இதை நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அப்படி கால் மேல் கால் போட்டு உட்காத உட்காராத அப்படின்னு சொல்லுவாங்க. இதே ஆன்மீக ரீதியாக அப்படி சொன்னாலும் அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நமக்கு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக தான். இதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுமே வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அறிவியல் ரீதியாக மருத்துவர்களால் சொல்லப்பட்டுள்ளது. கால் மேல் கால் போட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வருகிறதா என்றால் நிச்சயமில்லை. மிகவும் இறுக்கமான ஆடைகள் பெண்கள் அணிந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இப்போது புரிகிறதா நம்முடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளில் நமக்கு நன்மை தான் கிடைக்கும் என்று இப்படிப்பட்ட இன்னும் ஒரு சில விஷயங்களை தான் இன்றைக்கும் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய ஆரோக்கியமும் உங்கள் குடும்பத்திற்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுவதற்காகத்தான். உடனே இப்படி இப்படின்னு கட்டுப்பாடு போடுறாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்களுடைய கால் கட்டை விரலை கொண்டு நிலத்தில் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அதாவது பெரியவங்க நம்ம இப்படி சொல்லுவாங்க, கட்டை விரலால் நிலத்தில் கோலம் போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படி வாசற்படி இருக்குல்ல, அந்த நிலைவாசலுக்கு நேராகவும் யாருமே தூங்கக்கூடாது. தண்ணீரில் பெண்கள் தங்களுடைய நிழலை பார்க்கக்கூடாது. தலைக்கு குளிப்பதற்கு முன்பு தலையில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வைத்திருந்தால் அந்த முடியை கொண்டை போட்டு அல்லது ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கொள்ளுங்கள். எண்ணெய் தேய்த்த தலைமுடின்னு பார்த்தீங்கன்னா தலைவிரி கோலத்தோடு பெண்கள் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பாதத்தில் முதல்ல பாதத்திலிருந்து நம்ம தண்ணி ஊற்றி கொண்டு வரும்பொழுது தான் அந்த உஷ்ணமானது நம்ம உடம்பில் இருக்கின்ற அந்த வெப்பமானது அந்த பாதத்திலிருந்து அப்படியே மேலாக்க வரும். அப்படியே உச்சந்தலை அடையும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். நம்ம எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா தலையில் தண்ணி ஊற்றும் பொழுது அந்த வெப்பங்கள் எல்லாமே நம்ம உடல்லையே தங்கிவிடும். இது மென்மேலும் நமக்கு சூட்டை கிளப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் குளிக்கும் பொழுது எப்போதுமே பாதத்திலிருந்தே ஆரம்பிங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலோடி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு குளித்து கொண்டாலே போதுமானது தான். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வெப்பம் பூராமே வெளியேறிவிடும். அதற்கப்புறம் தலையில் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி ஏரி குளம் இவ்வாறான இடத்துல தான் குளிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பாதத்திலிருந்து உள்ளே போவாங்க. அதற்கப்புறம் லாஸ்ட்டாக தான் முங்கி குளிப்பாங்க. எல்லாத்திற்கும் பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.
அதே போல் தலைக்கு குளிப்பதற்கு தலையில் எண்ணெய் வைத்துவிட்டு அப்படி யாரையுமே வழி அனுப்பி வைக்கக்கூடாது. ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா இதனால் குடும்பத்தில் அபசகுணங்கள் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. குடும்பத்தில் இருக்கும் யாராவது ஒருவர் வெளியூருக்கு புறப்படுகிறார்கள் என்றால் அன்றைய நாளும் பெண்கள் எண்ணெய்க்கு எண்ணெய் தேய்த்து தலை குளிக்கக்கூடாது. ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு குடும்பத்தினர் செல்லும் பொழுது இது போன்ற காரியங்களை கூடுமானவரை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக கணவன் வெளியூர் செல்லும் பொழுது மனைவி தலைக்கு எண்ணெய் தேய்த்து தலை முழுகக்கூடாது. இது ஆன்மீக ரீதியாக அபசகுணமாக கருதப்படும். அதுபோல் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கப் போகிறீர்கள் என்றால் அந்த எண்ணெயுடனே வீட்டு நிலைவாசலையும் பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடாது.
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாமிக்கு நம்ம எல்லாத்தையுமே படைத்து எல்லாரும் சாப்பிடுவதற்கு அமர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த சுவாமிக்கு நீர் வைத்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த நீரை கொஞ்சம் நம்ம சொட்டு தெளிப்போம். அதாவது சாமி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா விளக்கானதை யாரும் போய் அணைக்கக்கூடாது. முழுவதுமாக அனைவருமே சாப்பிட்டு விட்டார்கள் என்றால் தான் போய் பார்த்தீங்கன்னா நம்ம அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து விளக்கை குளிர வைக்கணும். அதனால் வீட்டில் யாரேனும் சாப்பிட்டு கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் விளக்கை போய் அணைக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் புடவை அணிந்திருக்கும் பொழுது முந்தானையை தொங்க விட்டு கொண்டே சுற்றக்கூடாது. அப்படி முந்தானையை தொங்க விட்டு கொண்டே சுற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா குடும்பமும் ஆடிவிடும் அப்படிங்கிறதான். அதாவது முந்தானை ஆட ஆட குடும்பத்தில் பிரச்சனைகளுமே ஆடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை கூற்றாக இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்களுடைய கழுத்தில் இருக்கின்ற அந்த தாலி சரடு பார்த்தீங்கன்னா பல மஞ்சள் கயிறுகளால் பின்னப்பட்டிருக்கும் ஒரு பஞ்சபூத சக்தி அடங்கிய ஒன்று. அதனால் மற்ற அணிகலன்களை நம்ம கழட்டி வைத்து பயன்படுத்துவோம். அதே போல் அந்த தாலி கயிறையுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது ரொம்பவும் ஒரு தவறான ஒரு விஷயமாக கருதப்படும். இதனால் கணவருக்கு பல பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க. சில பேர் அதை ஸ்டைலுக்குன்னு கூட பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து கூட போடுறாங்க. இவ்வாறான செயல்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்க. அது ஆரம்பத்தில் உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அளவிட முடியாத துன்பத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களையும் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் குளிக்கும் பொழுது எப்பொழுதுமே தெற்கு பக்கமாக சற்று நேரம் அமர்ந்து மஞ்சள் பூசி பார்த்தீங்கன்னா அமர்ந்து கட்டாயம் குளிக்க வேண்டும். மஞ்சள் பூசுவது குளிப்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல ஆரோக்கியங்கள் அடைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பதிவு எடுத்துருக்கோம். அதனால் அனைத்து பெண்களுமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசி குளிப்பது அவர்களுக்கு இயற்கையாகவே பல நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
முகத்தில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற அந்த ரோமங்கள் ஆண்களைப் போல வளருவதையும் இந்த மஞ்சள் தேய்த்து குளிப்பதனால அது தடுத்து நிறுத்தும். பெண்களுக்கு முகப்பொலிவு இயற்கையாகவே கிடைக்கணும்னா மஞ்சள் பூசி குளிப்பது என்பது ஒரு அவசியமான ஒரு செயலாக கருதப்படுகிறது. உங்களுக்கு அப்படி ஃபுல்லாக அப்படி பூசி குளிப்பதற்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னா, இங்கே குளிக்கின்ற அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை அந்த மஞ்சளையும் வேப்ப இலைகளையுமே போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதற்கப்புறம் அந்த தண்ணியில் குளிங்க. உங்கள் உடம்புல பின்னி இருக்கின்ற எந்த ஒரு எதிர்மறையும் நோய் நொடிகள் கிருமிகள் எதுவாக இருந்தாலுமே அது முற்றிலுமாக அகர்ந்து விடும். நம்மளை சுற்றி எப்பொழுதுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜியானது இருக்கும். தினமுமே வீட்டில் விளக்கேற்ற முடியலைனாலும் பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு இரு வேளையாவது கட்டாயம் பெண்கள் விளக்கேற்றுவது மிகவும் அவசியம். விளக்கேற்றாத வீடு என்பது பார்த்தீங்கன்னா எதிர்வினைகள் சூழ்ந்த ஒரு வீடாகத்தான் இருக்கும். வீட்டில் எப்பொழுதுமே இருளாட்டம் இருக்கின்ற ஒரு எதிர்வினைகள் இருந்து கொண்டே இருக்கும். இங்கே விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தான் அந்த இருளானது நீங்கி நேர்மறை அப்படிங்கின்ற அந்த ஆற்றலானது பிரகாசமாக ஒலிக்க ஆரம்பிக்கும். அதனால் வாரத்திற்கு இரண்டு முறையாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்வது நல்லது.
கடமைக்குன்னு அதே போல் விளக்கேற்றக்கூடாது. முழு இறையருளோட நம்ம வீட்டில் எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே அது சரியாகணும் அப்படின்ட்டு முழு நம்பிக்கையோட ஏதாவது ஒரு தெய்வத்தோட மந்திரத்தையோ இல்லை குலதெய்வத்தையோ மனதார நினைத்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றணும். அப்போ தான் அந்த தெய்வமானது அந்த தீபத்தின் ரூபமாக அங்கே குடியிருக்கும். அந்த வீட்டில் எந்த ஒரு எதிர்மறைகள் பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சரியாகிறதற்கு அந்த தெய்வமானது நமக்கு வழிவகை செய்து தரும். அதனால் விளக்கேற்றும் பொழுது கட்டாயம் பார்த்தீங்கன்னா மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், ஒரு அவசரம் இல்லாமல், ஏதோ படபடன்னு பூஜை செய்யணும் விளக்கேற்றணும் அப்படின்னு வந்து செய்யாமல் சற்று நேரம் அமர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பூஜை முறையில் நம்ம மேற்கொள்ளணும். எப்போதுமே விளக்கேற்றுவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்தவாறு தான் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது தான் மிகவும் நல்லது. சாதாரணமாக இப்படியே ஏற்றுங்க. பல வகைகளில் நமக்கு மகிழ்ச்சியை தேடித் தருவது இந்த கிழக்கு பார்த்தவாறு விளக்கேற்றுவது தான். அதனால் இந்த முறையை கடைபிடித்து கொண்டு வாருங்கள். மேல் சொன்ன தவறுகளையும் வீட்டில் செய்யாமல் இருங்க. மேல் சொன்ன விஷயங்களை கட்டாயம் கடைபிடித்து வாருங்கள். வீட்டில் எப்பொழுதுமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்தனா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.